கழிவறை ஒழுக்கங்கள். இஸ்லாம் என்பது ஒரு அழகான வாழ்வியல். எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்று அழகான வாழ்வியலை நமக்கு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. எல்லாம் நம்முடைய செயல்களில் இருக்கிறது. ஆனால் அதையே நமக்கு ஒரு சிலரை அல்லாஹுடைய ரசூல் மார்க்கமாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். அதனால் இந்த வாரத்தில கழிவறை சம்பந்தமாக இஸ்லாத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனிலே அதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பல்வேறு விஷயங்களை பொருத்தி எடுத்து அதிலே பதி பதினேழு ஒழுக்கங்களை உங்களுக்கு முன்னால் நான் கூறவிருக்கின்றேன். சகோதரர்களே, அதற்கு முன்பாக ஒரு தலைப்பு. ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு சில துஆக்களை கற்றுக் கொடுங்கள், எதை அல்லாஹ்விடத்திலே நான் கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள், அதை நான் அல்லாஹ்விடத்திலே நான் கேட்கிறேன். வினாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் போது ரெண்டு விஷயத்தை கேளுங்கள். ஒன்று பாவ மன்னிப்பை கேளுங்கள், இன்னொன்று ஆஃபியத், உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள். அந்த சஹாபி சென்று விட்டார். சில நாள் கழித்து மறுபடியும் அதே கேள்வி, அல்லாஹ்விடத்திலே நான் என்ன கேட்க வேண்டும் என்று எனக்கு சொல்லித் தாருங்கள் யா ரசூலல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள். இப்படியே மூன்று முறை அதே கேள்வி அதே பதில். அவையில் இருந்த ஒரு சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சஹாபி வந்து கேட்கும் போதெல்லாம் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லுகின்றீர்களே, என்ன காரணம்? பாவ மன்னிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையுமே கேளுங்கள் என்று சொன்னீர்களே. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே உடல் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து விட்டான் என்று சொன்னால், ஈமானுக்கு பிறகு அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருள் உடல் நலம். என்னங்க? பாடல் யகீன் ஹதீஸ்ல வருது. ஈமான் என்ற செல்வத்திற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு மௌத்து வரையும் உடல் ஆரோக்கியத்தோடு அவன் வாழ்வதுதான் அவனுக்கு மிகப்பெரிய அருள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டால் மறுமையில் அவனுக்கு பெரிய அருள்.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை சொன்னார்கள். மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருப்பது நம்முடைய உடலில் உண்டாகக்கூடிய கழிவுகள், மலம், ஜலம். இந்த ரெண்டும் உரிய நேரத்தில் ஒரு மனிதனுக்கு சிரமம் இல்லாமல் வெளியாச்சுன்னு வச்சுக்கோங்க, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இன்றைக்கு நாம் எத்தனையோ நபர்களை நாம பார்க்கிறோம், பீஷா வராம மலம் வராம கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பேர் டூபு வச்சுட்டு சிரமப்படுறாங்க. உரிய நேரத்தில் மலம் வெளியாகுவதில்லை என்பதற்காக பல்வேறு டாக்டர்கள்ட்ட அவங்க போறாங்க. சில பேர் பைய மாட்டிட்டு சுத்துறாங்க. அதெல்லாம் நமக்கு சாதாரணமாக தெரியலாம், அந்த துன்பத்தில் ஆட்பட்டவர்களிடத்துல தெரியும் எவ்வளவு பெரிய சிரமங்கிறது. இன்னைக்கு அந்த மாதிரி சிரமம் இல்லாம அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறானே, எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்ப மனிதனுடைய கழிவுகள் அது அந்தந்த நேரத்தில் கஷ்டங்கள் இல்லாமல் வெளியேறிவிட்டால் இது இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் எல்லாம் நியாமத்தும் நமக்கு இருக்கிறது, ஆனால் நம்முடைய கழிவுகள் சரியா வெளியாகல, என்ன செய்ய முடியும்? அதனால் தான் ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்னார்கள், பெரிய அரசர், எனக்கு தண்ணியே கிடைக்கல, ஒரு இடத்துல ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி எனக்கு ஒருத்தர் கொடுத்து என் நாட்டுல பாதியை கேட்டா நான் பாதியை கொடுத்துட்டு தண்ணி வாங்கி குடிச்சுக்குவேன். பக்கத்துல இருந்த ஒருத்தர் கேட்டார், குடித்த தண்ணி வெளியே வரல செய்வீங்கன்னார். குடிச்ச தண்ணி வெளியே வரல என்ன செய்வீங்க? சொன்னார், என்னுடைய இன்னொரு நாட்டை கொடுத்து, இன்னொரு மீதி நாட்டை கொடுத்து என்னுடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நான் முயற்சி செய்வேன். எவ்வளவு பெரிய அருள் பாருங்க. ஒரு முறை என்னுடைய உறவுகளிலே ஒருத்தர், அவருக்கு அந்த பீ வெளியாகாம ஒரு கஷ்டம் இருக்கு, வேக வேகமா நடக்கக்கூடியவர். ஆனா எங்களுக்கு அது தெரியல. நடக்க நடக்க அவர் பீஷாபை அடக்கி வச்சு அடக்கி வச்சு என்ன ஆகுதுன்னா வயிறு பெருசாயிருச்சு, நடக்கவே முடியல, ரோட்ல உட்காந்துட்டார், அது போகவே மாட்டேங்குது, என்னால் நடக்க முடியலப்பா பீஷாபுடைய தொல்லை. இப்ப டாக்டர்கிட்ட போய் பார்த்தா அந்த பீஷாப் வரக்கூடிய பாதைகளில ஜவ்வு அடைப்பு இருக்கு. துடிச்சு போயிட்டான் மனுஷன். என்ன செஞ்சாங்க? துடிச்சு போயிட்டான். அப்ப எவ்வளவு பெரிய நியாமத்து பாருங்க. அப்போ இந்த மாதிரி சிரமங்கள் இல்லாமல் அல்லாஹ் நம்மளை வாழ வைத்திருக்கிறானே, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட். அப்படி என்று சொன்னால் மனித கழிவுகள் வெளியேறுவது இது இறைவனுடைய அருள் என்று சொன்னால் அதை எப்படி வெளியேற்ற வேண்டும், அந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விஷயங்களை அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான்.
என்னங்க கருத்து? ஜும்மால போய் இவ்வளவு பெரிய ஆள் நாம உட்கார்ந்து இருக்கிறோம், பெரிய பெரிய படிப்பாளிகள்லாம் நாம இருக்கிறோம், நம்ம முன்னால இதெல்லாம் நீங்க பேசலாமா? வேற தலைப்பே உங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னு சொன்னா, இதே மாதிரி கேள்வியைத்தான் யூதர்கள் சல்மானுல் பார்சி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சஹாபியிடத்தில் கேட்டார்கள். என்ன, உங்களுடைய நபி இறை தூதர் என்று சொல்கின்றார்கள், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட கடைசி தூதர் என்று சொல்கின்றார்கள், அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட வேதத்தை பொதுமறை என்று நமக்கு முன்னால் சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட நபி உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தார். ஹத்தல் ஹத்தல் ஹிரா, கழிவறைக்கு போறது எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காரு. நக்கலா கேட்டாங்க, கழிவறைக்கு எப்படி போகணும் இதெல்லாமே சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த சஹாபி இப்படி ஒரு கேள்வி கேட்டு தன்னை அசிங்கப்படுத்த விட்டார் என்று சொல்லவில்லை, மாறாக சொன்னார்கள், எங்க நபி அஜல் இதை எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார், இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கழிவறைக்கு போனா எப்படி போகணும், எப்படி இருக்கு. இன்றைக்கு மேலை நாட்டில் இருக்கின்ற மிக பெரும் பட்டதாரிகள், அறிவாளிகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் தீன ஆராயறாங்க, இப்படி எல்லாமா இருக்கு, அதனால தான் இஸ்லாத்துக்குள்ள வர்றாங்க. நாம பாரம்பரியமாக முஸ்லிம்களாக இருக்கின்ற காரணத்தால் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஒண்ணுமே தெரியவில்லை, போறோம் வரோம் அப்படின்னு. இப்படி கிட்டத்தட்ட பதினேழுக்கும் அதிகமான ஒழுக்கங்கள், ஆச்சரியப்பட்டு போவீங்க. இதோ அதில் முதல் ஒழுக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு சுய தேவை ஏற்படுகின்றது, அந்த நேரத்தில் உணவு தயார் செய்யப்பட்டிருந்தால் லா ஸலாத்த பி ஹலரத்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உங்களுக்கு சுய தேவை ஏற்படுகின்றது, உணவும் இருக்கிறது. அல்ல ஒரு கல்யாணத்துக்கு போறோம், நமக்கு சுய தேவை இருக்கு, பந்தி காலியா இருக்கு, உணவு வைக்கப்பட்டது, என்ன செய்யணும்? நமக்கு மார்க்கம் சொல்லுது, கழிவுகளை அடக்கி கொண்டு நீங்க சாப்பிடாதீங்க, முதல்ல உங்க சுய தேவைகளை நிறைவேற்றுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகை நடக்குது, அட ஜமாத்து போயிரும், உங்களுக்கு சுய தேவையும் வருதுன்னு சொன்னா அதை அடக்கிட்டு நீங்க தொழுகாதீங்க, முதல்ல போய் தொழுகுங்க, முதல்ல கழிவறைக்கு போங்க, அதுக்கப்புறம் தொழுகைக்கு வாங்க. இது முதல் ஒழுக்கம். அப்படி என்று சொன்னால் மனிதன் கழிவுகளை அடக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார். ஏன் சிறுநீரையோ களி மனித கழிவையோ நாம் அடக்கிட்டு இருந்தோம்னா எத்தனை பிரச்சனைகள் நமக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் என்பது இதோ டாக்டர் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார், அவருக்கும் தெரியும், இந்த பக்கம் ரஹமத்துல்லா டாக்டர் இருக்கார், அவருக்கும் தெரியும். நமக்கு பல்வேறு மருத்துவர்கள் சொல்லி தந்திருக்காங்க, கழிவுகளை அடக்காதீங்க.
ஏன் கழிவுகள் அடக்கினா பல்வேறு பிரச்சனைகள் வரும். இன்றைக்கு நாம் என்ன செய்யறோம்? காலையில கடைக்கு போனா வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், சாயங்காலம் வரை பீஷாப் கூட போறதில்லை. எவ்வளவு பெரிய பாதிப்பு. நாம நினைச்சுக்கிறோம் ஜமாத்து போயிரும், பெரிய சிறப்பு போயிரும், அதனால அப்படியே வந்து தக்பீர் கட்டி தொழுவணும். நபி ஸல்லல்லாஹு கழிவுகளை அடக்கிட்டு இருக்காதீங்க, அதனால உடல் பாதிப்பு ஒன்று ஏற்படும். தொழுகையில நமக்கு என்னங்க வராது? நிம்மதி வராது. அதனால் தான் எல்லா மஸ்ஜிதுகளிலும் கழிவறையை நாம கட்டி வச்சிருக்கோம். தேவைன்னா முதல்ல போங்க, ஜமாத்து முடிஞ்சா முடிஞ்சிட்டு போகுது. முதல்ல உங்களுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தாய் தன் பிள்ளைக்கு சொல்வதை போன்று இந்த விஷயத்தை சொல்ற. முதல்ல பீஷா வருதாப்பா போயிட்டு வா, டாய்லெட்டுக்கு போனோமா போயிட்டு வா, அதை அடக்காதீங்க, எந்த சூழ்நிலையிலும் அடக்கக்கூடாது. இது முதல் ஒழுக்கம். இரண்டாவது ஒழுக்கம் என்ன? கவனமா கேக்குறீங்களா? இரண்டாவது ஒழுக்கம் என்ன? ஒரு முஸ்லிம் அவர் பீஷாப் இருந்தாலும் சரி, டாய்லெட் போனாலும் சரி, தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றுகின்ற போது நஹானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் நம்மளை தடுத்திருக்கிறாங்க. கிபிலாவை பார்த்து பீஷாப் இருக்கவும் கூடாது, அதை பின்னோக்கவும் கூடாது. இதுதான் நமக்கு முக்கியம். கழிவறைக்கு செல்கின்ற போது நாம கிபிலாவை பார்த்திருந்தா நம்ம முதுகு எங்கெங்க இருக்கும்? கிழக்க பார்த்திருக்கும். கிழக்கு பார்த்திருந்தா நம்முடைய முதுகு கிபிலாவை பார்த்திருக்கும். இது நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. ஒரு முஸ்லிம் இதைத்தான் செய்யணும். இப்ப கழிவை ஒரு வீடு கட்டுறோம் என்று சொன்னால் இன்னைக்கு வாஸ்து பார்க்கிறோம், அது பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது நமக்கு தேவையில்லை, இஸ்லாத்துல இல்ல. ஆனா நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் என்ன சொல்றாங்க? ஒரு வீடு கட்டினா அதில் நல்ல காற்றோட்டமான அறைகள் இருக்கணும், நல்ல வெளிச்சம் வரணும். இதுதான் வாஸ்துங்கிறது நம்மள்ட்ட கிடையாது. நமக்கெல்லாம் யாருங்க ரப்பு? அல்லாஹ். ஆனா மெயின் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நம்முடைய ரூமில் இருக்கக்கூடிய கழிப்பறைகள், பொது கழிப்பறைகள் கிபிலாவை பார்த்து இருக்கக்கூடாது, கிபிலாவை முன்னோக்கியும் இருக்கக்கூடாது. இதுதான் நாம பார்க்கணும். சில இடங்கள் துவாவுக்கு போகும்போது நம்ம போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னா அங்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறை கிபிலாவை பார்த்து இருக்குது. இது எவ்வளவு பெரிய தப்பு. வாஸ்து பார்த்து கட்டணங்க கருத்து எல்லாம் கட்டணீங்க. ஆனா ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டியது என்ன இருக்கு? கிபிலாவை பார்த்து இருக்கு. கிபிலாவை பொதுவாக தொழும் திசையை நோக்கி இருக்கக்கூடாது. இப்ப நமக்கெல்லாம் இன்னைக்கு மேற்கு திசை, சில நாடுகள்ல வடக்கு பக்கம் இருக்கும். கிபிலா எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் நாம பீஷாபம் இருக்கக்கூடாது, கழிவறையும் இருக்கக்கூடாது. செக் பண்ணிக்கொள்ளுங்க. வீட்டுல நம்ம டாய்லெட் இருந்தா மாத்திருங்க.
ஏன்? கிபிலா என்பது ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்கள். அதனால்தான் கிபிலா திசையை பார்த்து நாம துப்பக்கூடாதுன்னு கூட நாம சொல்றோம். சாலையில் போற எச்சில் வந்துச்சுன்னு சொன்னா, வலது பக்கம் கிபிலா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம காலு கீழே தான் துப்பணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது இரண்டாவது ஒழுக்கத்தை சொல்லித்தராங்க. மூணாவது ஒழுக்கம் என்ன என்று சொன்னால், கழிவறைக்கு செல்லுகின்ற போது தலையை மறைத்திருக்கணும். ஒரு துண்டை சுத்திக்கு ஏதோ வெறுமேலோட வந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனா தலையை மறக்கும்படி சொல்றாங்க. தலை மறைச்சிருக்கணும். கால்ல செப்பல் போட்டிருக்கணும். நஜீசானவை நம்முடைய பாதங்களில் இருக்கக்கூடாது. இது நமக்கு சொல்லித் தரப்படக்கூடிய ஒன்று. தலையை மறைத்து இருக்கணும், கட்டாயம் இல்லை, ஆனால் ஒழுக்கங்களில் ஒன்று. அப்படி செய்வதால் பல்வேறு பலன்கள் நமக்கு ஏற்படும். செப்பல் அணிஞ்சிருக்கணும். அதனால் தான் இன்னைக்கு எல்லா மஸ்ஜிதுகளிலும் பார்த்தால் நுழைவாயிலேயே டாய்லெட் இருந்தா செப்பல் வைக்க மாட்டோம். இப்ப நம்ம பள்ளியில நுழைஞ்சு உள்ள போறோம், அப்ப அந்த இடத்துல நம்ம செப்பல் போட்டிருக்கிறோம். இதை நாம என்ன செய்யணும்? தொழுகையாளிகள் செப்பல் போட்டு நீங்க போறீங்கன்னா உள்ள போயிட்டு வரும்போது அதை பூரா சொத சொதன்னு ஆக்கி வச்சிடறாங்க செப்பலை. அடுத்தவர்கள் அந்த செப்பலை யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கும் அது பலன் தருகின்ற வகையிலே, மற்றவர்கள் அணிகின்ற போது அது இடையூறும் ஆசூசியும் இல்லாத வகையில அந்த செப்பல் என்ன செய்யணுங்க, உபயோகிக்கணும். இது நமக்கு கழிவறையுடைய மூன்றாவது ஒழுக்கம். நாலாவது ஒழுக்கம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க மிக அழகாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தமான இடங்களுக்கு போகும்போது வலது காலை வைப்பாங்க. சுத்தமான இடங்களுக்கு பள்ளிவாசல் இருக்கு, வீடு இருக்கு, அப்ப நுழையும் போது என்னங்க செய்யணும்? வலது காலை வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செப்பல் அணிகின்ற போது வலது காலில் அணிவாங்க. தலை வாருகின்ற போது வலது பக்கம் முதல்ல செய்வாங்க. புது ஆடைகளை அணிகின்ற போது வலது பக்கம் கொடுப்பான், வலது பக்கம் அந்த கையை போடுவான். இப்படி ஒரு சிறப்பான காரியங்கள் எல்லாம் செய்கின்ற போது வலது பக்கத்துக்கு முன்னுரிமை கொடுப்பான். எப்பவுமே அப்படித்தான். யாருக்கும் எந்த பொருளை கொடுத்தாலும் வலது பக்கம் தான். கழிவறைக்குள் செல்கின்ற போது இடது காலை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவார். இப்ப கழிவறைக்கு போகும்போது என்னங்க செய்யணும்? இடது காலை தான் வைக்கணும். முதல்ல இடது கால். இது ஒரு சுன்னத். இப்ப இடது காலை வைத்து நாம போறோம். இப்ப வலது பக்கம் என்று சொல்கின்ற போது யார் என்றாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கத்துலதான் முதல்ல கொடுப்பாங்க. அப்படி ஒரு முறை பெருமானாருடைய இடது பக்கத்திலே பெரும் பெரும் சஹாபாக்கள், வலது பக்கத்துல ஒரு சின்ன வயசு கொண்ட ஒரு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணியை குடிச்சிட்டு யாருக்குங்க கொடுக்கணும்? மீதி தண்ணியை எந்த பக்கம் கொடுக்கணும்? வலது பக்கம் கொடுக்கணும். வலது பக்கத்துல சின்ன பையன் இருக்கிறார், அவரும் சஹாபி தான். வலது ப- இடது பக்கம் பார்த்தா பெரும் பெரும் சஹாபாக்கள், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்தாங்க. ஏப்பா நீ அனுமதி கொடுத்தா நான் அவருக்கு கொடுக்கறேன். அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இந்த தண்ணி எனக்கு கிடைக்கணும்னா நான் உட்கார்ந்து இருக்கிறேன், என் உரிமையை நான் என்ன செய்ய மாட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து. அப்ப வலது பக்கத்துக்கு நல்ல காரியங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இன்னையிலிருந்து இந்த பயான கேட்கும் போது இந்த சுன்னத்தை மட்டும் பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்? சில இடது காலை உள்ள வச்சு நாம போகணும். போவதற்கு முன்னால் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சித்ரு மா பைனல் ஜின்னி வ அவ்ராத்தி பனி ஆதம். ஆதமுடைய வெக்க ஸ்தலங்களை ஷைத்தான் ஜின்னுடைய பார்வையிலிருந்து மறைக்கக்கூடிய பொருள் என்ன தெரியுங்களா? பிஸ்மில்லா. என்னங்க? பிஸ்மில்லா. பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லி நீங்க கழிவறைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா ஜின்னு நம்முடைய ரத்த ஸ்தலங்களை பார்க்காது. நம் வீட்டு பெண்களுடைய ரத்த ஸ்தலத்தை என்ன செய்யாது? பார்க்காது. யாருங்க சொல்லி தந்தது இது? அஹ்? உலகத்துக்கே வழிகாட்டி சொல்லி தர்றார். கழிவறைக்கு போகும்போது பிஸ்மில்லா சொல்லுங்க. நீங்க எந்த கழிவறைக்கு நீங்க போறீங்களோ அங்கு மலக்குமார்கள் இருக்க மாட்டாங்க. கழிவறையுடைய கேட்டு வரையும் தான் என்னுடைய ரெண்டு பாதுகாப்பு மலக்கு இருப்பாங்க. கழிவறை உடலுறவு செல்கின்ற நேரத்திலும் சரி, கழிவறைக்கு போகக்கூடிய நேரத்திலும் சரி, மலக்குமார்கள் நம்மளை விட்டு தூரமாயிடுவாங்க. அப்போ நம்மை பாதுகாக்கக்கூடிய மலக்கு நம்மை விட்டு தூரமானால் நாம போகக்கூடிய இடம் மலக்குகள் அற்ற ஒரு இடமா நாம போறோம். அங்க யாருங்க இருப்பா? ஷைத்தான் பாய் தான் இருப்பார். அவன் நம்மளை பார்க்க கூடாதுங்கிறனால தான் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. இத தெரியலன்னு சொன்னா தீமை தரக்கூடிய ஆண் பெண் ஜின்னுகளுடைய சேஷ்டைகளில் இருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லி இடது காலை வச்சு உள்ள போனோம் என்று சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஜின்னுகளோ ஷைத்தானுகளோ நம்மளை பார்க்காது, அவங்களுடைய தீமைகள் நமக்கு ஏற்படாது. இந்த துவா ஓதிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஈர்லகத்தின் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. இந்த துவா நாம எங்க யார் ஓதுறோம்? எல்லாம் அவசரமா உள்ள போறோமே தவிர அந்த துவா போர்டுல இருக்கு, பள்ளிவாசல்ல ஒட்டி வச்சிருக்கணும். சில பேர் வீட்டுல டாய்லெட் கதவுலயே ஒட்டி வச்சிருக்காங்க, ஓதத்தான் முடியறது இல்லை.
ஓதத்தான் முடியறது இல்லை. குழந்தைகளுக்கு எல்லாம் மக்தபுல சொல்லித்தரோம், நடைமுறையில என்ன செய்யறது இல்ல, இருக்கிறது இல்ல. ஏன் என்று சொன்னால் அந்த துவா ஓதினால் ஷைத்தானுடைய பார்வை நம்ம மீது படாது, நமக்கு முழு பாதுகாப்பை அல்லாஹ் தருவான். அல்ஹம்துலில்லாஹ், கழிவறைக்கு போறோம். போனா பீஷாபோ டாய்லெட்டோ இருக்கணும். மார்க்கம் நமக்கு என்ன சொல்லி தருது? நம்முடைய கழிவுகள் நம் மீது படாதவாறு நாம் உட்காரணும். பீஷாப் இருந்தாலோ கழிவறைக்கு சென்றாலோ அதனுடைய அசுத்தங்கள் நம் மீது படாத மாதிரி நம்மளை மறைச்சுக்கணும். நம்மளால தெரிக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று சொன்னால் மனித கழிவுகள் நம்முடைய உடம்புல படக்கூடாதுன்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. அதனால் தான் பீஷாப் இருக்கும் போதோ வேறு வேறு தேவைகளுக்குள்ள செல்கின்ற போதோ இறுக்கமான ஆடைகள் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. இன்னைக்கு ஜீன்ஸ், உள்ள உள்ள ஆடை இதெல்லாம் போட்டு நாம பள்ளிவாசல்ல பீஷாபோ டாய்லெட் இருக்க போனா இளைஞர்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அந்த பீஷாபுகள் நம்முடைய உடம்புல பட்டே தீரும், பட்டே தீரும். அதனால்தான் பாய்கன்னு சொன்னா லுங்கிதான் கட்டுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க. நமக்கெல்லாம் ஸ்டைல் தெரியாதுன்னு பிற மதத்தவர் நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா ஸ்டைலுக்கு பேர் போனவங்க முஸ்லிம்கள் தான், நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவங்க. ஆனா இருந்தாலும் ஏன் நாம லுங்கி கட்டி இருக்கோம்னு சொன்னா, நம்ம அந்த சுய பீஷாவுடைய நஜீசுகள் நம்ம மேல வந்து படக்கூடாது, அது பிரிய போனங்கிறதுக்கு தான் நம்ம அதிகமான முஸ்லிம்கள் லுங்கி கட்டி இருக்கிறோம். ஆனால் இறுக்கமான ஆடைகள் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. அப்படி அணிந்திருந்தால் அதனுடைய பீஷாபு துளிகள் நம்ம மேல படும். பீஷாபு இருந்து எந்திரிச்சோன்னா பாத்தீங்கன்னா உள்ளாடையில நாலஞ்சு சொட்டு விட்டுரும். இப்ப நாம நினைச்சுக்கலாம் நாலஞ்சு சொட்டு தானே அப்படின்னு. இது இயலாதவர்கள் சில பேருக்கு பார்த்தா பீஷாப் துளி வந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஆனா நமக்கு என்ன, நல்ல ஆடைகளை மாற்றிக்கொண்டு நாம செல்ல எல்லா கழிவுகளும் நமக்கு வெளிவரும். ஆனால் இறுக்கமான ஆடைகளை அணிந்து போகின்ற போது சில துளிகள் நம்முடைய உள்ளாடைகளில் பட்டுவிட்டது என்று சொன்னால் ஆணுக்கோ பெண்ணுக்கோ தொழுகை எப்படி கூடும்? அதனால் தான் மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நின்றுகிட்டு பீஷாப் இருக்கக்கூடாதுன்னாங்க. பீஷாப் இருந்தா என்ன ஆகும்? கால்ல நல்லா படும். ஆனால் இன்றைக்கு சொல்வதற்கு தயக்கமாக இருக்கிறது. எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் சாலை ஓரத்தில் நின்றுகிட்டு பீஷாப் இருக்கிறார். இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அதே நேரத்திலே சில இடங்களில் பொது கழிப்பிடங்களிலே நாம நின்று உட்காரவே முடியலன்னா என்ன செய்யறது? அந்த மாதிரி சூழ்நிலைகளிலே நம் மீது தெரிக்கா வண்ணம் நம்முடைய கழிவுகளை நம்ம வெளியேற்றோம். டாய்லெட் இருக்கு, அதுக்குள்ள போய்க்கலாம். இப்ப ரயில்ல போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த டாய்லெட் உட்காரவே முடியாது. அதே நேரத்துல வெஸ்டர்ன் டாய்லெட் அதுல இருக்கும், யார் யாரோ உட்கார்ந்து இருப்பாங்க, அசுத்தங்கள் இருக்கும். நமக்கு வழிகாட்டிகள் சொல்லி தராங்க. அது மேல இருக்கக்கூடிய கவரக்கல் உயர்த்தி வச்சுட்டு அந்த பேஷன் சுத்தி தண்ணீர் ஊற்றி அதுக்குள்ள நின்றுட்டு பீஷாப் இருக்கலாம், தப்பில்லை. சொல்வதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, நிர்பந்தமான சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதனுடைய துளிகள் நம் மீது படாமல் பார்த்துக் கொள்ளணும். உடைகள்ல வந்து என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது.
அதே நேரத்தில் தண்ணி இல்லாம நீங்க போறீங்கன்னு சொன்னா டிஷ் பேப்பரை வச்சு கண்டிப்பா சுத்தம் செஞ்சு கொள்ளணும். பாட்டில்ல தண்ணி வச்சு சுத்தம் செய்யணும். அதிகபட்சம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லித் தராங்க, ரோட்ல ஒரு செங்கல் இருந்து அதுக்கு சுத்தம் செஞ்சுக்கணும். ஏன் என்று சொன்னால் டிஷ் பேப்பரை விட பீஷாவை அதிகமாக சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் அந்த கல்லுக்கு இருக்கு. அந்த மண்ணை வச்சு செய்யும் போது அந்த டியூபில் இருக்கக்கூடிய எல்லா பீஷாவும் அது உறிஞ்சிடும். கிருமிகள் இருந்தாலும் கூட அந்த கட்டிக்கு, அந்த மண் கட்டிக்கு அந்த கிருமிகளை சாகடிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதனால்தான் பழைய காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா பள்ளியிலும் வடை சுட்டுட்டு இருக்கிற மாதிரி மோகினார் என்ன செய்வாருங்க, டேலா போட்டு. இப்ப டேலானா என்னன்னு கேட்கிறாங்க, எல்லா பள்ளியிலும் இருக்கும். அது காரணம் என்னவென்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் பீஷாபுடைய சுத்தத்துல அவ்வளவு பெரும் அக்கறை காட்டினாங்க. இப்ப பீஷாபுடைய சுத்தத்துக்கு ஏன் மார்க்கம் இப்படி சொல்லித் தருது? நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. கபருல இளைஞர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு சில டிராப் வந்துட்டே இருக்கும், மார்க் அதை மன்னிச்சிடும். இளைஞர்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு டாய்லெட் இருந்துச்சுன்னா அதுல போய் நின்றுகிட்டு என்ன செய்யக்கூடாது, அதிகபட்சம் பீஷாவே இருக்கக்கூடாது. தவிர்க்க முடியாத நேரத்துல இன்னைக்கு நிறைய பள்ளிகள்ல கூட நின்றுட்டு இருக்கிற மாதிரி உருவாக்கிட்டாங்க. ஆனா கால சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு டாய்லெட். அப்படின்னா நாம என்ன செய்யணும், நம்ம மேல தெரிக்காத வண்ணம் நம்ம பார்த்துக் கொள்ளணும். அதனால்தான் மார்க்கம் நமக்கு சொல்லுது, உங்களுக்கு பீஷாப் சரியா வந்துச்சா வரலையான்னு ஒரு டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கணக்க சொல்லு. என்னங்க கணக்க சொல், கணக்கு பண்ணு பண்ணு. இது பண்ணிட்டா இந்த அழுத்தம் என்ன செய்யும் என்று சொன்னா யூரின் டியூப்ல இருக்கக்கூடிய எல்லா பீஷாவையும் வெளியாக்கும். அஜத்து கணக்க சொல்லிட்டான்னு உள்ள உட்கார்ந்து கணச்சிட்டே இருக்க வேண்டாம். அது வருது நிர்பந்தமான சூழ்நிலையில கணச்சிட்டம் என்று சொன்னா அந்த பீஷாப் ஆயிரும். நம்முடைய கிதாபுல இன்னும் என்ன தெரியுமா சொல்றாங்க, உட்கார்ந்து பீஷாப் இருக்கும் போது இடது பக்கமா சாஞ்சு உட்கார்ந்து இருங்கிறாங்க. எந்த மார்க்கத்துல இருக்கு? வலது பக்கம் ரெண்டு கால் வைக்கணும்னா கொஞ்சம் இப்படி சாஞ்சிக்கணும். சாஞ்சிட்டா என்ன ஆகும், இந்த யூரின்ல இருக்கக்கூடிய எல்லா பீஷாபும் வெளியே வந்துடும். இவ்வளவு பேர்களை நமக்கு மார்க்கம் ஏன் சொல்லித் தருகிறது என்று சொன்னால், அக்ஸரமின் அதாபில் கபரி ஃபில் பவுல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. கபருல ஒரு முஃமினுக்கு எந்த காரணத்தினால அதிகமா வேதனை செய்யப்படுதுன்னு சொன்னா பீஷாபுனாலதான். பீஷாப் சுத்தம் இல்லாதனாலதான் முஸ்லிம்களுக்கு அதிகமான வேதனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துல கொடுக்கிறான். பீஷாப் சுத்தம் நம்ம நினைச்சுக்கிட்டோம் சாதாரணம் அப்படின்ட்டு, அதுல கவனக்குறைவாக இருந்தால் அதிகமான வேதனைகளை அதில் தான் அல்லாஹ் ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்கிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு கபரை கடந்து போறாங்க. சொன்னாங்க, இந்த ரெண்டு கபருலையும் வேதனை செய்யப்படுது அப்படின்னா. ஆனா இந்த வேதனைக்கு காரணம் இவங்க பெரிய பெரிய பாவம் எல்லாம் பண்ணல, ரெண்டு சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், அதுலதான் நிறைய வேதனை இருக்கு.
மத்தவனை பத்தி பித்தனா பேசிக்கிட்டே இருப்பார், அதனால வேதனை. இன்னொருத்தருக்கு எதனால வேதனைன்னு சொன்னா, தொழுகுவாரு, பிடிப்பார், எல்லாம் செய்வாரு, பீஷாபு சுத்தத்தை என்ன செய்ய மாட்டாரு, பேண மாட்டார். அதனால பீஷாபு சுத்தம் இல்லைன்னு சொன்னா நமக்கு தொழுகையும் கெட்டு போகும், எல்லாமே கெட்டு போகும். அதனால இதுல நாம ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை உங்களுக்கு ஆறு ஒழுக்கங்கள், ஏழு ஒழுக்கங்களை பத்தி நான் சொல்லி இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீதி பத்து ஒழுக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் வரும் வாரத்தில் சொல்வதற்கும் கேட்பதற்கும் வல்ல ரஹ்மான் கிருபை செய்தருள்வானாக. என் அருமை கிருபைகளை, ஜும்மால ஏன் பயான் செய்யறோம்னா இந்த மார்க்கம் தான். இஸ்லாத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மத்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு பெரிய பாக்கியம் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதனால வரக்கூடிய வாரங்கள்ல இன்ஷா அல்லாஹ் நேரத்திலேயே வந்து தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டு நம்முடைய குடும்பங்களுக்கும் சொல்லுங்க, குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லுங்க. பீஷாபுடைய ஆஹ் பீஷாப் சுத்தத்தை பத்தி இன்னொரு விஷயத்தை மறந்துட்டேன். இப்ப பொதுவா என்னன்னா, பெண்கள்கிட்ட குழந்தைகளுடைய பீஷாபா இருந்துச்சுன்னா அதை கழுகணும், அது ஆண்களை அப்படி வச்சிருக்கிறாங்க. ஆண் குழந்தையை பால் குடிக்கக்கூடிய குழந்தையாக இருந்துச்சுன்னாக்கா அதை அதிகமா கழுக வேண்டியது இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இஸ்தன்சிஹு அனில் பவுல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எதுவாக இருந்தாலும் உங்க மேல பீஷா பட்டுட்டா அதை நீங்க கழுகித்தான் ஆகணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டதின் மீது அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீதி ஒழுக்கங்களை வரும் வாரத்தில் அறிவதற்குரிய நல்ல நசீபனையும் அல்லாஹ் தந்தருள்வானாக.